கதிர் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் கூட நேர்காண காண இருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியில் Amar Prasad Reddy அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வாருங்கள், அவர்கள் கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த என்டிஏ கூட்டணி வந்து அலைன்ஸ் அமித்ஷா அவர்கள் வந்து டெல்லியிலிருந்து வந்து இங்கே ஒரு கூட்டணியை செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த கூட்டணிக்கு பின்னால் வந்து ஏற்கனவே இருந்த நபர்கள் யாருமே வந்து இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா அந்த மேடையில் அமரப்படும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் அங்கே இருந்தார் தவிர மற்ற யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்து போக போதா?
இல்லையே, அன்னைக்கு ரொம்ப தெளிவாக திரு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்டிஏ உள்ள அதிமுக வந்திருக்கிறாங்க. அப்போ என்டிஏக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க வந்திருக்கிறாங்க புதுசாக. They have been added into NDA. So என்டிஏக்குள்ளே வந்து அதிமுக மிகப்பெரிய கட்சி, உங்களுக்கு தெரியும், பல முறை ஆண்ட கட்சி. ஸோ அந்த கட்சி வரும்பொழுது ஆப்வியஸாக வந்து எதிர் நிலையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் ஒரு அச்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கியிருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அர்த்தமேட்டிக் கால்குலேஷன் போட்டால் கூட அவங்க ஓட் பேங்க்கு நம்மளுடைய ஓட் பேங்க்கு சேர்த்தாவே இந்த கூட்டணி காலி. எது? இண்டி கூட்டணி. இந்தியாவுக்காக போராடக்கூடிய கூட்டணி என்டிஏ கூட்டணி. இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்குது. அந்த கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு பயம் இருக்குது, அச்சம் இருக்குது. ஏன்னா காங்கிரஸும் இன்னைக்கு அன்ஸ்டேபிளாக இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், காங்கிரஸுமே வந்து ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்காங்க. நேற்று 2 டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா, நேற்று தான் நினைக்கிறேன், நேற்று முன்னால் நேற்று பார்த்தீங்கன்னா இடி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. யாருக்கு அகைன்ஸ்டா? ராகுல் காந்திக்கும் அம்மையார் சோனியா காந்திக்கும் அகைன்ஸ்டா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன கேஸில்? நேஷனல் ஹெரால்டு கேஸில். So any time they may be taken into the custody, party collapse ஆகும். ஒரு ஸ்டேபிளான ஒரு கூட்டணி இல்லைன்னு திமுக நன்றாக தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம கூட்டணி வந்த உடனே இது அந்த கூட்டணி, இது இந்த கூட்டணி, இது வந்து இது கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி கிடையாது, நம்ம இவங்க என்னமோ கொள்கை கூட்டணி வச்சிருக்கிற மாதிரியும் நாங்கள் கொள்கை கூட்டணி இல்லைன்னு சொல்றோம்.
இல்லை, அவங்க எல்லாம் ஒற்றுமையாக வந்து இப்போ கூட்டணி நடத்தும் போது கூட இப்போ வந்து கர்நாடகாவிலிருந்து துணை முதலமைச்சர் இங்கே வர்றாங்க. இப்போ நாங்களாம் ஒரு ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லும்போது, இப்போ என்டிஏ அலைன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அந்த அலைன்ஸில் இருக்கின்ற ஜி.கே. வாசன் ஐயா அவர்கள் கூட இங்கே வந்து அமரல. அப்புறம் டிடிவி தினகரன், ஏன்னா நேற்று கூட டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அவருடைய கட்சி மேலே போடப்பட்ட வழக்குகளை வந்து வாபஸ் வாங்குற எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னால் மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துருக்குமோ?
எதுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கூட்டணின்னு வந்த அப்புறமா அழுத்தம் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், அப்புறம் நான் எதுக்கு உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும்? ஃப்ரெண்ட்ஷிப்பில் நீங்கள் பண்ணுறது தானே.
இல்லை 10 நாளைக்கு முன்னாடி சொன்ன நிலைப்பாடுகள் வேற, 10 நாள் பின்பு நடந்த நிலைப்பாடுகள்.
10 நாளைக்கு அப்புறம் கூட்டணி வந்துடுச்சுல்ல. 10 நாளுக்கு முன்னாடி கூட்டணி இல்லை, இப்போ கூட்டணி வந்துட்டாங்க. கூட்டணி வந்த அப்புறமா சார் நான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை உங்ககிட்ட பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம வந்து பயணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து இங்கேருந்து துபாய் போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம இங்கேருந்து எங்கே போகணும்னு நினைக்கிறோம்? செங்கோட்டை செக்ரட்டேரியட் போகணும்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு போயிங் ஃப்ளைட்டுன்னு வச்சுப்போம். நம்ம இந்த போயிங் ஃப்ளைட்டு பெரிய ஃப்ளைட்டில் 234 பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. இதெல்லாம் என்டிஏ கூட்டணியில். அந்த போயிங் ஃப்ளைட்டுக்கு பேர் என்டிஏ. ஒரு இன்ஜின் வச்சு அதை பயணிக்க முடியுமா?
கஷ்டம்.
முடியாது.
இப்போ 2 இன்ஜின் வேணும், அதுக்கு பக்கம் இன்னும் 2 இன்ஜின் வேணும். பெரிய ஃப்ளைட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா 4 இன்ஜின் இருக்கும் பெரிய ஃப்ளைட்லலாம், லாங்காக போகிறதுலலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு இன்ஜின் ஏடிஎம்கேனா ஒரு இன்ஜின் BJP, அப்புறம் மற்றவங்கெல்லாம் மற்ற மற்ற இன்ஜின்ஸ். ஸோ நம்மளோட இலக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம கொண்டு போய் சேர இடம் கரெக்டாக இருக்குது, கேண்டிடேட்ஸ் ரெடியாக இருக்கிறாங்க, அடுத்த ஆட்சி பிடிக்க போகிறது என்டிஏ கூட்டணி தெளிவாக இருக்கிறோம். அது எல்லாமே தெளிவுபடுத்தார் திரு அமித்ஷா அவர்கள். ரொம்ப கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டார். அதில் வந்து ஒரு நம்ம அதுக்கு மேலே நம்ம டிபேட்டும் கிடையாது, டிஸ்கஷனும் கிடையாது. இது பதட்டமான சூழ்நிலை என்ன இன்னைக்கு திமுக ஏன் இருக்குன்னா உறுதியாக அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எல்லா சர்வேவுமே அதிமுக BJP சேர்ந்த பிறகு எந்த சர்வே வந்து நீங்கள் பாருங்கள், நிறைய பேர் வந்து ஒரு 4 கான்ஸ்டியூன்சில நாங்கள் வந்து சர்வே எடுத்திருக்கோம்னு சொல்லி போடுறாங்க. நம்ம ஆதரவாளர்கள் கிடையாது, திமுகவின் ஆதரவாளர்கள் நிறைய பேர் போடுறாங்க. அதுலேயே நீங்கள் பாருங்கள், அதிமுக BJP கூட்டணி 42-43% வருது, திமுக கூட்டணி 36-32% வருது. அப்புறம் டிவிகே விஜய் வந்து 12-13% வராரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து நம்ம கூட்டணி ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணுறோம் கவர்மெண்ட். அப்புறம் இன்னும் 1 இயர் இருக்குது, அதுக்கு மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அது மாதிரி கவர்மெண்ட் மேலே பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க மக்கள், ஏகப்பட்ட அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு law and order failure, women safety கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ட்ரக்ஸ் லாலிபாப் அந்த மிட்டாய் கிடைக்கிற மாதிரி இங்கே ட்ரக்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்குது, அதை கண்ட்ரோல் பண்ண தவறிட்டாங்க. மர்டர்ஸ் எங்கே பார்த்தாலும் மர்டர்ஸ், பேப்பர் திறந்தா இவன் அவனை வெட்டினா, அவன் இவனை வெட்டினா, அவன் வந்து இது பண்ணா. இன்னைக்கு காலையில் நடந்தது சொல்கிறேன். நிம்மல் ராகவன், உங்களுக்கு பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. நிம்மல் ராகவன் என்றவர் மிகப்பெரிய ஒரு என்விரான்மெண்டலிஸ்ட். அந்த என்விரான்மெண்டலிஸ்ட் வந்து அவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு, எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
சரி.
இன்னைக்கு காலைல ட்வீட் போட்டிருக்காரு. உலகமே போற்றக்கூடிய ஒரு environmentalist lives in Tamil Nadu. கிட்டத்தட்ட 147 குளங்கள், மிகப்பெரிய குளங்களை வந்து தூர்வாரி க்ளீன் பண்ணி இன்னைக்கு வந்து யுனைடெட் நேஷன் கூட வந்து பாராட்டக்கூடிய ஒரு மனிதர், இந்தியாவிலே எல்லாரும் பாராட்டக்கூடிய மனிதர். இன்னைக்கு என்ன போட்டிருக்காரு? I came into this lake restoration work after understanding all pros and cons and fully prepared for the worst things that could happen to me. What could possibly go wrong? All you could do was kill me. You are just killing one Nimal. You have no idea how many Nimals I have created. I bet you cannot possibly count them all in your lifetime. You will see my strength when I am gone. இனி காலையில போட்டிருக்காரு Nimal Raghavan, 146 lake restoration. Tamil Nadu restored 142 lakes in India. Tamil Nadu engineer won't stop now. Next station in Kenya. Kenya அரசாங்கம் கூப்பிட்டுருக்காங்க இவரை. இதே போலதான் உங்களுக்கு திருநெல்வேலியில ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு சேர்ந்தவர் ஒரு வீடியோ பதிவிட்டார். என்ன கொலை பண்ண போறாங்க, என்ன உறுதியா கொண்டு வாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே என்னை காப்பாத்துங்கள் வெளியிட்டாரா வெளியிடலையா?
வெளியிட்டாரு.
என்ன காப்பாத்துனீங்க? சத்து போன அப்புறமா அவங்க பையன் வந்து இன்னைக்கு அழுதுட்டு இருக்கார், இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து வெளியிட்ட அப்புறமா நீங்கள், அவர் இதுக்கு முன்னாடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தவர். ஆனால் இவர் வேர்ல்டு ரெக்கக்னைஸ்டு என்விரான்மெண்டலிஸ்ட். இவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்தியாவுக்கும் கெட்ட பேர், தமிழகத்துக்கும் கெட்ட பேர். உங்கள் டேக் ஒன் சேனல் மூலயமா நான் முதலமைச்சரை உடனடியாக கேட்டுக்கிறேன், அந்த நிம்மல் ராகவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவர் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏதோ த்ரெட் இருக்கு. நான் காலையிலேருந்து ஃபோன் போட்டேன், எடுக்கல அவர். ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அவருக்கு. உடனடியாக பாதுகாப்பு கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து has become unsafe place. எந்த அளவுக்கு ஒரு ஐஜி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு பெண், if I am not wrong, IG ரேங்கோ SP ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, பெண் அதிகாரி, ஐபிஎஸ் படித்த அதிகாரி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டில் சொல்றாங்க. அப்போ மக்கள் எப்படி இந்த அரசாங்கத்தை வந்து ஏற்றுக்கொள்வார்கள்? நீங்க சொல்லுங்க. அப்போ 26ல் மாற்றம் உறுதி. இன்னொன்னுங்க, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு இன்னொரு வாட்டி கவர்மெண்ட் வந்து ரெண்டாவது டேர்ம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதா சரித்திரமே கிடையாது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த போதே அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது திருப்பி சொல்றேன், இனி அவங்க வாழ்க்கையிலேயே அரசாங்கம் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது. இனிமேல் வருங்காலம் என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணி உங்களுக்கு we assure you good governance, we assure you proper schemes, we assure you everything will be DBT, direct bank transfer. So நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
உங்களுடைய ஆசைகள், நிறைய ஆசைகள் இருக்குது, அதெல்லாம் பாரதிய ஜனதா ஆசைகள்லாம் பலிக்கணும். நிச்சயமாக இன்னும் வரும் காலங்கள் நிறைய கேள்விகள் உங்களிடம் கேட்பதற்கு இருக்குது. இவ்வளவு நேரம் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி நிறைய கருத்துக்களை எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.